எல்லாருக்கும் வணக்கம். ஃபேஸ்புக்கில் ஒரு சங்கடமான விஷயம், அஹ், ஒருத்தர் bailwanranganathan ஒருத்தர் வந்து என்னை பற்றி ஏதோ தரக்குறைவாக வீடியோ போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் தரக்குறைவாக அவங்கள திட்டி நிறைய பேர் மெசேஜ்.
டாப் குக் டூப் குக்கினுடைய venkateshbhatt டை பற்றி bailwanranganathan என் தவறாக பேசியதால் வந்து விமர்சனங்கள் எழுந்த நிலையில் வந்து அதற்கு விளக்கம் ஒன்று கொடுத்துள்ளார். அதாவது வந்து மீடியா மேஷன் வந்து விஜய் டிவியிலிருந்து சன் டிவிக்கு மாறினதுனால தான் நானும் மாறினேன். எனக்கு சொல்லப்போனால் வந்து விஜய் டிவியை விட சன் டிவியில் ரொம்ப சம்பளம் குறைவு தான். இருந்தாலும் மீடியா மேஷன் மேலே இருக்கிற விசுவாசத்தினால தான் நான் வெளியில் வந்தேங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்படி தவறாக அவர் bailwanranganathan பேசுகிறாரு, தயவு செஞ்சு அதை பற்றி நீங்கள் மைண்டில் எடுத்துக்காதீங்க, அவங்கவுங்க வேலையை பாருங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. அது குறித்த வீடியோவையும் ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு நம்மளுடைய venkateshbhatt அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபேஸ்புக்கில் ஒரு சங்கடமான விஷயம், அஹ், ஒருத்தர் bailwanranganathan ஒருத்தர் வந்து என்னை பற்றி ஏதோ தரக்குறைவாக வீடியோ போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் தரக்குறைவாக அவங்கள திட்டி நிறைய பேர் மெசேஜஸ் போட்டுட்ருக்கீங்க. அஹ், என்னை நேசிக்கிறவங்க, என்னுடைய ஃபேன்ஸ், என்னை மதிக்கிறவங்க, அஹ், என் மேல நிறைய பாசம் வச்சுருக்கீங்க. அஹ், தயவு செஞ்சு அஹ், அந்த மாதிரி திட்டி மெசேஜஸ் போடாதீங்க. அவருடைய நிலைமை என்னன்னு தெரியல. பாவம், அவர் வந்து பணத்துக்காக பண்றாரா இல்லை மனநிலை சரியில்லாமல் பண்றாரான்னு தெரியல. அஹ், அவர் ஏதோ குழப்பக்காக பண்றாரு, அவர் பாட்டு பண்ணிட்டு போட்டோம். அந்த சாணியில நம்ம போய் கல் எறிஞ்சு அந்த சாணி நம்ம முகத்துல வீச வேண்டாம்னு பாக்குறேன். ஆஹ் உண்மை இல்லாம செய்யற பல விஷயங்கள் இன்னைக்கு சோஷியல் மீடியால வலம் வந்துகிட்டு இருக்கு. ஆஹ் இன்னைக்கு என்னை பத்தி வந்திருக்கு. It's okay. Public லைஃப்ல இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணம். ஆஹ் தலைவர் சொன்ன மாதிரி யார் எது சொன்னாலும் நம்ம பாட்டை நம்ம வேலையை பார்த்துட்டு போய்க்கிட்டே இருக்கணும். நம்ம பாட்டை நம்ம வேலையை செய்வோம், எல்லாரும் சந்தோஷப்படுத்துவோம், சிரிச்சுக்கிட்டு இருப்போம், நிம்மதியா இருப்போம். யார் என்ன சொன்னாலும் நம்மளுக்கு அதை பத்தி கவலை இருக்கக்கூடாது. நீங்க அதுல தயவு செஞ்சு இன்டர்ஃபியர் ஆயிட்டு நீங்க உங்க அஹ், உங்க மன நிம்மதியை கெடுத்துக்காதீங்க. நிறைய பேர் எனக்கு சப்போர்ட்டா சப்போர்ட்டா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு மேல கமெண்ட் போட்டிருக்கீங்க. அஹ், ரொம்ப thanks. But யூஸ்வலாக வந்து சோஷியல் மீடியாவில் இது மாதிரி வர்ற விஷயத்தை பற்றி நம்ம இன்வால்வ் பண்ணி நம்ம நம்ம தரத்தை கெடுத்துக்க கூடாது. நம்ம சூரியனா இருப்போம், எந்த நாய் வேணா குறைச்சிக்கிட்டு போகட்டும்.
அவர்கள் அருமையான கருத்து சொல்லியிருந்தார். சூரியனை பார்த்து நாய் குறைக்கிற மாதிரியும் சாணி மேலே கல்லெறிஞ்ச நம்ம மேலே படுற மாதிரியும் தயவு செஞ்சு இதெல்லாம் கண்டுக்காதீங்க. தயவு செஞ்சு என்னுடைய ஃபேன்ஸ் நீங்கள் அவர் மேலே தவறான கருத்துக்கள் சொல்லாமல் அவங்கவுங்க வேலையை பாருங்கிறத தெளிவாக சில தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அவர் பேசுகிறத பேசிட்டு போகிறாரு, அதெல்லாம் பற்றி நீங்கள் இது பண்ணிக்காதீங்க, இக்னோர் பண்ணுங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு.